வெற்றிகரமாக ஆயிராவது நாளை தொட்டது ரஷ்யா உக்ரைன் போர். இந்த ஆயிரம் நாள் ரஷ்யா உக்ரைன் போரா மட்டும்தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு மூன்றாம் உலக போரா மாறி இருக்கிறது. காரணம், பைடனின் ஈகோவாலும் உலக அரசியல் அனுபவம் இல்லாத அதிபராக ஜெலன்ஸ்கி இருப்பதாலும் இந்த போர் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தப் போகிறது. இவ்வளவு நாள் இந்த போர் உக்ரைனுக்குள்ளேயே இருந்தது. இப்பொழுது ரஷ்யாவுக்குள்ளேயும் பரவியிருக்கிறது. அமெரிக்காவின் அனுமதியால் உக்ரைன் ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதனால் முடியும் தருவாயில் இருந்த போர் மீண்டும் தீவிரமடைந்திருக்கிறது. இதனால் ஏற்படும் மாற்றங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜோ பைடன் ஒரு முதிர்ச்சி இல்லாத அதிபர் என மீண்டும் நிரூபித்திருக்கிறார். காரணம், உக்ரைனை வைத்து ஆடுபுலி ஆட்டம் ஆடும் அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதாவது ரஷ்ய அதிபர் புதின் தனது நாட்டின் அணு ஆயுத கொள்கையை மாற்றி அமைத்திருக்கிறார். போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் ஆணையில் ரஷ்ய அதிபர் புதின் கையெழுத்திட்டிருக்கிறார். என்னதான் அமெரிக்காவும் அதன் கூட்டணி நாடுகளும் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு பல ஆயுதங்களை கொடுத்தாலும் ரஷ்யாவின் கையே ஓங்கியிருக்கிறது இது நாள் வரை. அமெரிக்காவில் ட்ரம்ப் பதவியேற்கும் பொழுது இந்த போர் முடிவுக்கும் வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த போர் மூன்றாவது உலக போர் என்றே சொல்லலாம். காரணம், அமெரிக்காவின் ஆயுதங்களை கொண்டு ரஷ்யா மண்ணிலேயே ஆறு மிசைல்களை தொடுத்துள்ளது உக்ரைன். ரஷ்யா எந்நேரத்திலும் அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முழு பொறுப்பும் அமெரிக்காவின் அதிபர் ஜோ பைடனும் ஜெலன்ஸ்கியும் தான் காரணம். அமெரிக்காவின் இந்த அறிவிப்பு நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவின் கூட்டணி நாடுகளும் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. ஆனால் ரஷ்யாவுக்கு எந்த ஆதரவும் இதுவரை எந்த நாடும் தெரிவிக்கவில்லை. அமெரிக்காவின் இந்த அறிக்கையால் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக எச்சரித்துள்ளார் பைடனுக்கு. ஏனென்றால் இது மூன்றாம் உலகப் போரை நோக்கி செல்லும். இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோ கூறுகையில், தேவையான திருத்தங்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எப்பொழுது எது தேவையோ அதன்படி அது செயல்படுத்தப்படும் என்று கூறியிருக்கிறார். அமெரிக்கா தனது ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி அளித்துள்ளதால் இது எங்கள் நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் வந்திருக்கிறது. இதனால் நாங்கள் அணு ஆயுத கொள்கையை மாற்றி அமைத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் அவர் கூறுகையில், எங்கள் நாட்டின் இராணுவம் எப்பொழுதும் தயார் நிலையிலே உள்ளது. எங்களுக்கு அணு ஆயுதம் பயன்படுத்த எந்த விருப்பமும் இல்லை. அணு ஆயுதம் பயன்படுத்துவதும் பயன்படுத்தாததும் அது காலத்தின் கையிலே உள்ளது என்று கூறி உள்ளார். ரஷ்யா மண்ணில் விழும் எந்த ஆயுதமும் எந்த நாட்டினுடையதோ அந்த நாட்டின் மீதே ரஷ்யா போர் தொடுக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவைப் போல ஜெர்மனி, பிரிட்டன், Franceஉம் உக்ரைனுக்கு தனது ஆயுதங்களை ரஷ்யா மண்ணில் தாக்குதல் நடத்த அனுமதி அளித்துள்ளது. பைடனின் இந்த முடிவால் அமெரிக்காவில் பலரும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். காரணம், அவருக்கு இன்னும் நாற்பது நாட்கள் மட்டுமே இருக்கும் இந்த நிலையில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் நேரடி யுத்தத்திற்கு அழைத்துச் செல்லும். இதன் காரணமாக மேற்குல நாடு நாடுகளிலும் பல பிரச்சனைகள் எழுந்துள்ளது.